எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக பசங்களுக்கு சாண்ட்விச்சஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கும் ஏதாவது லைட்டாக சாப்பிடணுன்னா சாண்ட்விச் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நம்ம நிறைய sandwich recipes பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஒரு அருமையான chutney cheese sandwich தான் பண்ண போகிறோம். இதில் நிறைய சீஸ், புதினா, கொத்தமல்லி சட்னி எல்லாம் வச்சு செய்யறதால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே இந்த ரெசிபிக்கு தேவையானது எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு சின்ன கட்டு ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்திருக்கேன். புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த புதினாவை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதே மாதிரி ஒரு சின்ன கட்டு கொத்தமல்லியும் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், 2 பச்சை மிளகாய், நறுக்குன ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கருப்பு உப்பு, அதாவது காலா நமக். உங்களுக்கு காலா நமக் சேர்க்க வேண்டாம்னா இதை விட்டுட்டு கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சாட் மசாலா தூள், அரை எலுமிச்சை சாறு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்ல திக்கான ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இந்த சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. நம்ம ப்ரெட்டில் தடவி சாண்ட்விச் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி அதிகமாக ஆனால் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணும்போது ப்ரெட் ரொம்ப சாகி ஆகிடும். புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. வேறு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஃப்ரெஷ்ஷான ஒயிட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். ப்ரௌன் ப்ரெட் பிடிக்கும்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு மேலே கொஞ்சமாக வெண்ணெயை தடவிக்கோங்க. வெண்ணெய் கட்டியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் ஸ்ப்ரெட் பண்ண நல்லா ஈஸியாக இருக்கும். இது செய்யறதுக்கு முன்னாடி வெண்ணெயை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருங்க. வெண்ணெய் தடவுனதும் அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அரைச்ச புதினா கொத்தமல்லி சட்னி வச்சு அதையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு சட்னியை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து ஃப்ரெஷ்ஷான மாசரலா சீஸை துருவி வச்சுருக்கேன். துருவன சீஸை ஒரு ப்ரெட்டில் சட்னி மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை இன்னும் சீஸியாக பண்ணுறதுக்கு இதுக்கு மேலே நான் ஒரு சீஸ் ஸ்லைஸை வைக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே வெண்ணெய், சட்னி தடவி வச்ச ப்ரெட்டை மூடி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு தவாவில் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து வெண்ணெய் உருகுனதும் ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாண்ட்விட்சை மெதுவாக வைங்க. ப்ரெட்டை திருப்பி ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரெட்டு மேல் பக்கம் கொஞ்சமாக வெண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக டோஸ்ட் ஆகும்.
ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆனதும் மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி வச்சு டோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கிரில் பேன் இருந்தால் நீங்கள் அது மேலே வச்சு கூட பிரெட் சாண்ட்விட்சை கிரில் பண்ணி சாப்பிட்லாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ அருமையாக டோஸ்ட் ஆயிருக்குன்னு. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்பவே அருமையான chutney cheese sandwich தயாராகிடுச்சு. இந்த சூப்பரான சாண்ட்விட்சை செஞ்ச உடனே நல்லா சூடாக சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சிம்பிளான இந்த ரெசிபியை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனா ஈவினிங் snacks க்கு எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். இதுலேயே சட்னி இருக்கிறதால இதுக்கு டிப்பு கூட தனியாக செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.